வரலாறு காணாத அளவுக்கு பெரும் சரிவு. இந்திய ரூபாயின் மதிப்பு மிகவும் ஆபத்தான நிலைமையில் உள்ளது. முக்கிய பொருளின் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத சரிவை சந்தித்துள்ளது. ஒரு டாலருக்கு தொண்ணூறு புள்ளி ஐம்பத்தி எட்டு காசுகள் என்ற புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இன்று காலை நிலவரப்படி டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு மேலும் ஒன்பது காசுகள் சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த திடீர் வீழ்ச்சி இந்திய பொருளாதாரத்தில் பலத்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நாட்டின் அத்தியாவசிய தேவைகளான பெட்ரோல், டீசல், சமையலுக்காக பயன்படும் கச்சா எண்ணெய், தங்கம் மற்றும் அமெரிக்க நிறுவனங்களில் மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்ட பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான செலவினங்கள் அபரிவிதமாக அதிகரித்துள்ளன. இந்த ரூபாயின் மதிப்பு சரிவின் காரணமாக இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் கடுமையாக உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் கணித்துள்ளனர். இதன் நேரடி தாக்கம் சாமானிய மக்களை அன்றாட வாழ்க்கையில் செலவுகளை அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மத்திய அரசு இந்த பொருளாதார சரிவை சமாளிக்க அவசர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. நிலைமையை சீராக்க தக்க நடவடிக்கையை அரசு விரைந்து எடுக்குமா என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. பொதுவாக இந்திய பொருளாதாரம் வலுவான நிலையிலேயே உள்ளது. இருப்பினும் இருப்பினும் சில தவறான கொள்கைகளின் காரணமாக ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து சரிந்து வருகிறது. இதை தடுக்க ரிசர்வ் வங்கி மற்றும் மத்திய அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.